அருள்விளக்க மாலை பாமலர் எழுபத்தொன்று. உயிர்க்கொலையும் புலைப் பொசிப்பும் உடையவர்கள் எல்லாம் உறவினத்தார் அல்லர். அருள்மிகு Chithambaram இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
உயிர்க்கொலையும் புலைப்பொசிப்பும் உடையவர்கள் எல்லாம் உறவினத்தார் அல்லர் அவர் புற இனத்தார் அவர்க்குப் பயிர்ப்புறும் ஓர் பசிதவிர்த்தல் மாத்திரமே புரிக பரிந்து மற்றைப் பண்புரையேல் நண்புதவேல் இங்கே நயப்புறு சன்மார்க்கம் அவர் அடையளவும் இதுதான் நம்மாணை என்றெனக்கு நவின்ற அருள் இறையே மயர்பறுமெய்த் தவர்போற்றப் பொதுவில் நடம்புரியும் மாநடந்தென் அரசே என் மாலை அணிந்தருளே.